வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த கடைசி ஆண்டோட 2024ஆம் ஆண்டின் கடைசி கார்த்திகை சோமவார விரத முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு முடிவுக்கு வர கார்த்திகை மாத சோமவார விரதம் சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் கார்த்திகை சோமவார விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த கடைசி கார்த்திகை சோமவாரத்தை விட்டோம்னா அடுத்த கார்த்திகை சோமவாரத்திற்கு இன்னும் ஒரு வருடம் காத்திருக்கணும். இதையடுத்து கார்த்திகை சோமவாரம் எதனால் தனி சிறப்பு பெற்றது அப்படின்னும் அதனால் கிடைக்கும் நன்மை குறித்தும் பார்க்கலாம். சோமன் என்றாலும் திங்கள் என்றாலும் சந்திரன் என்று அர்த்தம். அதனால தான் சந்திரனுக்குரிய தினமாகிய திங்கட்கிழமையை சோமவாரம் அப்படின்னு சொல்கிறோம். சிவபெருமானுக்கு சோமநாதர் அப்படின்ற பெயரும் இருக்குது. அதனால் இந்த நாளில் அவசியம் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை செய்து வழிபட்டு விரதம் இருக்கிறதுனால கேட்கும் வரம் அனைத்துமே கிடைக்கும். எதனால் சிறப்பு இந்த சோமவார விரதத்தை நாம் கடைபிடிக்கிறதுனால என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்க போகிறோம். கார்த்திகை சோமவார விரதத்தின் சிறப்பு குறித்து சிவபெருமானே பார்வதி தேவியிடம் கேட்டிருக்காங்க. கார்த்திகை சோமவார விரதத்தை போல வேற எந்த விரதமும் எனக்கு திருப்தி தராது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நாளில் சிவலிங்கத்திற்கு செய்யப்படும் வலம்புரி சங்காபிஷேகத்தை காண்பதன் மூலமாக வாழ்க்கையில் இழந்ததை பெறலாம். சோமவாரம் என்பது பொதுவாக அனைத்து திங்கட்கிழமைகளை குறிப்பிட்டாலும் கார்த்திகை மாத சோமவாரம் குறித்து பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டம் என்ற பகுதியில் உள்ள இந்திரன் முடிமேல் வலையறிந்த படலத்தில் கூறியுள்ளார். ஒரு சமயம் சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களும் மழை இல்லாமல் நாடு முழுவதும் பஞ்சத்தில் தவித்த போது பொதிகை மலையில் அகஸ்திய முனிவரை சந்தித்து அதற்கு தீர்வு கூறும்படி வேண்டியிருக்காங்க. நீங்கள் மூவரும் மழைக்கு அதிதேவனான இந்திரனை வேண்டி சோமவார விரதம் இருந்தீங்கன்னா மழை பெய்யும் அப்படின்னு அகஸ்தியர் கூறியிருக்கார். தேவர்களில் உத்தமர் சிவபெருமான், சக்திகளில் உத்தமி உமாதேவி என்பதை போல விரதங்களில் உத்தமமான சோமவார விரதம் என்று கூறி இந்த மகிமையை கூறியிருக்காரு. அதே போல தட்சனின் சாபத்தால கலையிழந்த சந்திரன் விரதமிருந்து சிவபெருமானை வணங்கியதும் வரம் பெற்றதும் ஒரு கார்த்திகை திங்கட்கிழமை என்றதுனால இந்த நாள் சிவனுக்கு உகந்தது. அதனால தான் 12 மாதங்களில் கார்த்திகை சோமவார விரதம் மிகவும் சிறப்பாக திகழுது. சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்கிறது உண்மையான்னு பார்க்க போகிறோம். சிவன் சொத்து அப்படின்னா அது சிவன் கோவிலில் சொத்து என்றும் பலரும் நினைக்கிறோம். அது கிடையாது. சிவன் என்றால் கடவுள் என்றுதான் பொருள். இதனாலேயே அன்பே கடவுள் என்பதையே அன்பே சிவம் அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு சரியான சான்று கொடுக்கணும்னா அனைத்து தெய்வங்களின் அஷ்டோத்திர நாமாவளிகளிலும் சிவாய நமக என்ற நாமம் இடம்பெற்றிருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். எந்த ஒரு ஆலயத்தின் சொத்துக்களாக இருந்தாலும், அதாவது விநாயகர், முருகன், பெருமாள், சிவபெருமான் போன்ற வேத கடவுள்களாக இருந்தாலும், மாரியம்மன், காளியம்மன் போன்ற ஊர்காவல் தெய்வமாக இருந்தாலும், சுடலை மாடன், கருப்பண்ணசாமி போன்ற எல்லை காவல் தெய்வங்களாக இருந்தாலும் அவற்றை தமக்காக அனுபவிப்பது பாவம். கோவிலின் வரவு செலவு கணக்குகளில் லாபம் பார்க்க நினைப்பது, கோவில் நிலங்களை தனது நிலம் போல பாவித்து அனுபவிப்பது, கோவில் நன்கொடைகளை தான் எண்ணியபடி செலவு செய்வது, கோவில் பொருட்களை தனக்காக பயன்படுத்திக் கொள்வது, கோவில் பணியாளர்களை சுயநலத்திற்காக வேலை வாங்குவது போன்ற அனைத்துமே பல தலைமுறைக்கு தொடரும் பாவம். எனவே இதிலிருந்து அனைவரையும் எச்சரிக்கை செய்வதற்காகவே சிவன் சொத்து குலநாசம் என்ற சொல்வடை கூறப்பட்டு வருகிறது. நன்றி.